மயிலாடுதுறையில் துலா மாதத்தின் முப்பது நாட்கள் பலனும் ஒரே நாளில் கிடைக்கக்கூடிய முடவன் முழுக்கு தீர்த்தவாரி மாயூரநாதர் ஆலயத்திலிருந்து மனோன்மணி உடனாகிய சந்திரசேகர சுவாமி காவிரி கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெற்றது. கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி இறைவனை தரிசித்தனர். மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் புகழ்பெற்ற துலா உற்சவம் ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் நடைபெற்றது. கங்கை முதலான புண்ணிய நதிகள் ஐப்பசி மாதம் காவிரியில் நீராடி இறைவனை வழிபட்டு தங்கள் பாவத்தை போக்கியதாக புராணம். அதன்படி காவிரியில் ஐப்பசி மாதம் நீராட விரும்பிய உடல் ஊனமுற்ற ஒரு பக்தர் ஐப்பசி மாதம் முடிவதற்குள் மயிலாடுதுறை காவிரி கரைக்கு வர முடியவில்லை. அந்த பக்தருக்காக மனம் இறங்கிய இறைவன் முடவனுக்கு ஐப்பசி மாதம் முடிந்த மறுநாள் காவிரியில் நீராடிய பலனை அளித்தார். அதன்படி ஆண்டுதோறும் கார்த்திகை ஒன்றாம் நாள் முடவன் முழக்கு என்ற பெயரில் தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்திலிருந்து மனோன்மணி உடனாகிய சந்திரசேகர சுவாமி காவிரி துலாக்கட்டத்திற்கு எழுந்தருளினார். அங்கு அஸ்திர பால், பன்னீர், சந்தனம் ஆகியவை கொண்டு தேவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து காவிரியில் வழிபாடு நடைபெற்றது. அதனையடுத்து நடைபெற்ற தீர்த்தவாரியில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி இறைவனை வழிபட்டனர். துலா மாதத்தின் முப்பது நாட்களும் கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன்கள் இந்த முடவன் முழக்கில் கிடைக்கும் என ஐதீக வரலாறு கூறுகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.